வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. ஆர் என் ரவி மாற்றப்படுகிறாரா? ஏன் திடீர்னு இந்த பிரச்சனை எழுது? சிவராஜ் சிங் சௌகானை ஏன் போய் சந்திக்கணும்? டெல்லியில் முகாமிட்டிருக்கக்கூடிய ஆளுநர் அவர் சந்திக்கக்கூடிய தலைவர்கள் யார்? ஏன் ஆர்எஸ்எஸ் தலைவர்களை தொடர்ந்து ஆர் என் ரவி அவர்கள் சந்திச்சிட்டு இருக்காரு? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாகாலாந்து ஆளுநராக இலகணேசன் அவர்கள் இறைப்பு, இன்னொரு தடவை ஒன்பதாம் தேதி செப்டம்பர் ஒம்பது துணை ஜனாதிபதி தேர்தல், சிபி ராதாகிருஷ்ணன் ஏற்கனவே ஜெயிக்கிறது உறுதியாயிடுச்சு. அப்போ அது ஒரு வேக்கன்சி, ரெண்டு வேக்கன்சி வருது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் ஐயா ஐயா ஆர் என் ரவி அவர்கள் மீதான வழக்கு தொடர்ந்து ரவி அவர்களுக்கு குட்டு விழுந்துட்டே இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து ஆளுநர் பேசாமல் இருந்தால் தமிழ்நாட்டை நல்லது அப்படின்னு நயினாரும் சொல்லியிருப்பார், அண்ணாமலையும் சொல்லியிருப்பார், எடப்பாடியும் சொல்லியிருப்பார். இவர் கொஞ்சம் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க சொல்லுங்கள் சார், தேவையில்லாம பிரச்சனை வருதுன்னு சொல்லியிருப்பார். அப்போ இன்னொரு எட்டு மாதத்துக்கு ஐயா ஆர் என் ரவியுடைய சேவை தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை, வேற எந்த மாநிலத்துக்கு குடைச்சல் கொடுக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி ஒன்றிய அரசு நினைப்பலாம். இல்லை ஒருவேளை போதும் அவருக்கு அப்படின்னு ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாலும் கொடுக்கலாம், என்ன வேணால் தெரியாது. ஆனால் தனக்கு வந்து அந்த வாய்ப்பு பறிபோகக்கூடாது. எப்பயும் சொல்லுவாங்கள்ல, இந்த சுகபோக வாய்ப்புகள் பறி போயிருமோ அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த சுகபோக வாய்ப்புகள் பறி போயிருமோ அப்படிங்கிறதுக்காக கூட அவர் டெல்லி போயிருக்கலாம். ஏன்னா இந்த வாய்ப்பை யார் நான் விடுவாங்க, இவ்வளோ பெரிய அதிகாரம், இவ்வளோ பெரிய வாழ்க்கை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆர் என் ரவி டெல்லியில் சென்று கொண்டிருப்பது எங்கே, அவர் யாரை சந்திக்கிறார், பின்னால் இருக்கக்கூடிய உள்குத்து என்ன? இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, இல்லை இல்லைங்க மணிப்பூர் ஆளுநராக போட்டாலும் போடுவார்னு சொல்லிட்டு. மணிப்பூர் ஆளுநராக போவாரா இல்லையா தெரில. ஏன்னா மணிப்பூர் ஆளுநர் மேலேயும் பெருசாக ஒன்றிய அரசுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்து இவருடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்குது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாளிதழில் வந்த ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, சிவராஜ் சிங் சௌகான் அவர்களை வந்து ஆளுநர் ரவி அவர்கள் பார்த்தது முக்கியமாக பார்க்கப்படுது. அவர் சொன்ன காரணம், இப்போ சிவராஜ் சிங் சௌகானை பார்த்துட்டு வெளியில் வந்து, இப்போ நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லியில் போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வெளியில் வந்து சொன்னது, நான் வந்து இந்த காவேரி கோதாவரி இணைப்பெல்லாம் பற்றி பேசுகிறோம், தமிழ்நாட்டுக்கு நலனை பற்றி பேசுகிறோன்ட்டு. ஸ்டாலின் போனாலும் அதே தான் சொல்லுவார், யார் போய் பார்த்தாலும் அதான் சொல்லுவாங்க, செங்கோட்டையன் போனாலும் அதான் சொல்லுவார், தொகுதிக்காக போன மாதிரி எல்லாருமே தொகுதிக்காக தான் போவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஐயா ஆர் என் ரவி அவர்கள் போய் சௌகான் அவர்களை பார்க்குறாரு. தமிழ்நாட்டில் வந்து விவசாயம் இந்த பிரச்சனை, இந்த உபகரணங்கள் அப்படிங்கிறாரு. நமக்கு ஒன்றும் புரியல, விவசாயம் உபகரணங்கள்லாம் இவர் ஏன் அங்கே போய் பேசணும், இவர் அந்த மேட்ரே இல்லையே, எதுக்கு தேவையில்லாமல் வாலண்டியராக போய் பார்த்துட்டு இந்த மேட்ரை வேறு சொல்கிறாரு, இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இல்லைங்க அதெல்லாம் நம்ம பண்ணிவிட்டு அங்கேயே தங்கிட்டார், டெல்லியில் தான் தங்கியிருக்கார். இன்னும் பல தலைவர்களை சந்திக்க போவதா பிளான். அப்போ அரசல் புரசலில் வர செய்தி நம்ம இயற்கையிலே கொஞ்சம் யூகிக்கக்கூடிய செய்தி. இப்போ ஒன்றிய அரசுக்கு ரெண்டு இடத்துல வேக்கண்ட்டுக்கு ஆள் போட்டே ஆகணும், யாரை போடலாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில்? ஏன்னா பிஜேபி அப்படிங்கிறது பல விஷயத்தை கணக்கு பண்ணி தான் அந்த அந்த இந்த இந்த ஆட்களை போடுவார்கள். அதாவது பிஜேபிக்கு பாடுபட்டவர்கள் தான் பல இடத்துல இருக்காங்க. உங்களுக்கு இலகணேசன் தெரியும், ஏற்கனவே தமிழிசை அவர்களை போட்டதை தெரியும், சிபிஆரை தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண் கவர்னர். அவங்க வந்து ஏற்கனவே குஜராத்தோட முதலமைச்சராக இருந்தாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்ல பங்காற்றியவர்கள் தான் போடுவாங்க. ஆனால் அவங்க வந்து சில பேரை வந்து பெக்யூலியராக போடுவாங்க. ஆர்எஸ்எஸ்க்கு சம்மந்தம் இல்லாதவங்களை வந்து அண்ணாமலையெல்லாம் டக்குன்னு வர்றாரு தலைவராக, இது கொஞ்சம் பெக்யூலியர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க இதில் நம்ம தெலுங்கானாவில் கிரண் ரெட்டியை சொல்லலாம். அவர் அப்போ பார்த்தா ஆர் என் ரவி அவர் ஒரு ஆஃபீஸராக இருந்தார். அவர் என்ன அப்படின்னா ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒரு கட்சியில் வந்து ரொம்ப நாள் பணியாற்றி அவங்களுக்கு அங்கீகாரம், பிஜேபியில இருந்து அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தது ஒரு விதம். ஐயா ஆர் என் ரவி அப்படின்னா இவர் சீருடை போட்டிருப்பார், போலீஸ் சீருடை. ஆனால் மிகப்பெரிய, அதாவது இந்த ஆர்எஸ்எஸ்காரெல்லாம் மிஞ்சின அளவுக்கு சொல்கிறாங்களா, கொடுக்குற காசுக்கு மேலே அந்த அளவுக்கு. இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் பண்ணுற பல விஷயங்கள் நமக்கு காமெடியாக பண்ணுவார். சிலதெல்லாம் அவர் பண்ணும்போது அப்போ தெரியாது, பின்னால் தெரியும்பாங்களா, அந்த மாதிரியான விஷயம்லாம் பண்ணுவார். ஒட்டுமொத்தத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் பார்த்தாவே காண்டாவாங்கம்பாங்களா, அந்த மாதிரியான ஒரு ஒரு ஆளுநராக இருக்கிறார். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஐயா ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்குமே, இப்போ திமுகவுக்கு விரோதியாக இருக்கிறது நம்மளால் ஏற்றுக்க முடியுது. ஆனால் பல கட்சிகள் அவரை பல காலங்களில் விமர்சிச்சம் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். பல காலங்களில் பல கட்சிகள் புதுசாக ஆரம்பித்த விஜய் அவர்களுக்கு கண்டிக்கக்கூடிய அளவுக்கு ஆளுநருடைய செய்கை இருக்கும் எல்லாருமே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து ஆர் என் ரவி அவர்கள் டெல்லி போகும்போது பல விஷயங்கள் சொல்லப்படுகிறது. அவர் மகாராஷ்டிரா ஆளுநர் ஆக போகிறார். ஏன்னா மகாராஷ்டிராவுக்கு ஒரு புதிய ஆளுநரை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. அப்போ தமிழ்நாட்டை விட சொகுசாக இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவுக்கு போயிடலாம். ஏன்னா டெல்லியில் அவர் வந்து வீடு கட்டிட்டு இருக்காரு ஐயா ஆளுநர் ரவி, அதனால் அது பக்கத்துல பக்கத்திலே போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடியதாக சொல்கிறாங்க. முதல்ல இவர் கவர்னர் ஆக்குறாங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி பல விஷயங்களை யோசிக்கும். குறிப்பாக என்ன யோசிக்கும், இன்றைக்கி இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கு ஆளுநர் அப்படிங்கிறது, இன்னொன்று உங்களுக்கு வந்து மகாராஷ்டிராவில் ஆளக்கூடியது பிஜேபி கவர்மெண்ட். அங்கே போய் ஒரு பிஜேபிக்காரரை போடுறத விட பிஜேபிக்காரரை போட்டால் தானே நல்லாயிருக்கும். ஏன்னா தொல்லை கொடுக்குற ஆள் இந்த மாதிரி நம்ம ஆர் என் ரவி மாதிரி தொல்லை கொடுக்குற ஆள்லாம் தொல்லை கொடுக்குற ஸ்டேட்டில் போடணும். இப்போ பீகாரில் அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் வந்து அவர் நிதி நிதிஷ்க்கு சப்போர்ட்டாக இருப்பார். அதே மாதிரி மேற்கு வங்காளத்தில் ஆனந்த போஸ் மம்தா பானர்ஜி எதிர்த்துக்கிட்டே இருக்கார். ஆனந்த போஸ் அங்கே கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கார், அதனால் அங்கேயே விட்டுருவோம். வேறு என்ன ஸ்டேட் இருக்குது? இமாச்சல பிரதேசத்தில் வந்து அங்கே இருக்கக்கூடிய கவர்னரும் அங்கே இருக்கக்கூடிய நம்ம காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சரி, வேறு என்ன பண்ணலாம், கம்முன்னு தெலுங்கானாவுக்கு போட்டுடலாமா யோசிப்பாங்கல்ல. ஆனால் என்ன சிக்கல்னா ஆர் என் ரவி அவர்களை மாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இப்போ கொஞ்சம் சீனியர் லீடருக்கு வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப நாள் இருந்துட்டார். அதாவது இப்போ வந்து இமாச்சல பிரதேசத்தில் ஆளுநர் இருக்கார், தெலுங்கானாவில் ஆளுநர் இருக்கார். அவர்கள் மேலே வராத குற்றச்சாட்டு ஆகிய ஆளுநர் ரவி மேலே தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. நீதிமன்ற அவமதிப்பே வருது. இப்போ வந்து நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை வந்து உடனே டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லி நைட்டோட நைட்டாக ஒரு லெட்டர் அனுப்புனார். இவரோட அதிகாரமே இல்லை, ஆனால் லெட்டர் அனுப்புனார். இன்னும் பல விஷயங்களை பற்றி ஐயா ஆளுநர் ரவி அவர்கள் வந்து தமிழ்நாடு அரசோட மோதல் போ போக்க கடைபிடிடா அப்படின்னா இவர் என்ன பண்ணுறாருன்னா தமிழ்நாடு மக்கள் மேலேயே விரோதம். அதாவது நம்ம ஒரு ஆளுநர் அப்படிங்கிறவர் இல்லை ஒரு ஒரு பிரதமர், ஒரு அமித்ஷா, இப்போ அமித்ஷா பிரதமர் அப்படிலாம் என்றைக்கோ ஒரு நாள் வராங்க. இவர் அடிக்கடி ஏதாவது கருத்து சொல்லி போய் அது திமுகவுக்கு ஃபேவர் அமையுது. இது உங்களுக்கு நமக்கும் இப்போ தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கெல்லாம் தெரியும். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? இங்கே இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்கு தெரியாதா? கொஞ்சம் அடக்கி வைக்க சொல்லுங்கள், ரொம்ப பேசுகிறாரு. இப்போ சமீபத்தில் பூத் கமிட்டி விஷயம் வந்தது, அதில் ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு தெரியும். பூத் கமிட்டியில் பார்த்தா ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்கன்னாங்க, நாற்காலி ஃபுல்லாக காலி. அதுவும் பார்த்தா வயசானவங்கெல்லாம் வந்துட்டு என்னப்பா இவங்கெல்லாம் பூத் கமிட்டி உறுப்பினரா அப்படின்னு கேட்டு, அதாவது பிஜேபிக்கு முட்டு கொடுக்கக்கூடிய நாளிதழான தினமலர்லேயே ஆமாம் அமித்ஷா அப்செட். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் பத்து பத்து பாஞ்சு பேர் உள்ள ஒரு கட்சி பிஜேபி. கேட்டால் அவங்க பதினெட்டு சதவீதம் இருபது சதவீதம் சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய நிலைமை அவ்வளோதான். அவங்களும் என்னென்னமோ பண்ணி கட்சியை டெவலப் பண்ணுறாங்க. உள்ள பூத் கமிட்டிக்கு யாருங்க வருவா? பிஜேபி பூத் கமிட்டிக்கு யார் வருவா? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுக தெய்வம் மட்டும்தான் நம்பிக்குது. அதுக்கும் அதிமுக அப்பப்போ திட்டி திட்டி அவனையும் உசுப்பேத்தி விட்டுறீங்க. ஒரு பக்கம் அமித்ஷா வந்து நெல்லையில் வந்து நாங்கள் பிஜேபி கூட்டணி என்டிஏ கூட்டணி ஆட்சிங்கிறாரு. அதே நேரத்தில் அமித்ஷா நம்ம எடப்பாடி பழனிசாமி நான் தனித்த ஆட்சி அமைப்போங்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க ஒரு பேசுறது அவர் ஒன்று பேசுறது அப்படின்னா முதல்ல ஜெயிக்கக்கூடிய கூட்டணியா அப்படின்னு கொஞ்சம் மக்கள் யோசிப்பாங்களோ யோசிக்க மாட்டாங்களா? திமுக வீழ்த்திட்டு வரணும்னா எல்லாரும் ஒன்றா தானே இருக்கணும். அப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு வாய்ஸில் பேசுகிறாரு, நை இவர் ஒரு வாய்ஸ் பேசுகிறாரு நம்ம அமித்ஷா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா ஆளுநர் ஆளுநர் அவர் ஒரு மசோதாவை திருப்பி அனுப்பி விட்டார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்தி பார்த்துருப்பீங்க. அதாவது தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் ஆளுநருக்கு எதிராக பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது நேரடியாக ஆளுநர் ரவி அவர்களால் தான் இவ்வளவு பிரச்சனை, ஆனந்த போஸ் அவர்களால் அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. யோசிப்பாங்கல்ல, இவரால் மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை வருது? அப்போ கொடுக்குற காசுக்கு மேலே வேக வேக வேலை பார்த்து சட்டத்தில் இல்லாவற்றெல்லாம் போய் பேசி மாட்டிக்கிட்டார். இப்போ இது உச்சநீதிமன்றத்தில் வழக்கில் ஏற்கனவே இவருக்கு வந்து டைம் ஃப்ரேம்லாம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இனிமே இவரை வச்சுக்கிட்டு இன்னும் வெறுப்பை சம்பாதிக்க வேணாம், எட்டு மாதத்துக்கு ஒரு அமைதியான ஒரு அதிகாரி போட்டு நாங்கள் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு காட்டுறதுக்கான முயற்சியில் பிஜேபி ஈடுபடலாம். அதனால் ஆனாலும் ரவி அவர்களுடைய இப்போதைய சாய்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க, என்னை தமிழ்நாட்டுக்கு விட்டு மாற்றாதீங்க ஃபஸ்ட்டு சாய்ஸாக. அப்படி தமிழ்நாட்டு, ஏன்னா தமிழ்நாட்டை மாதிரி இடிச்ச வாங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி தமிழ்நாட்டை விட்டு மாற்றுறீங்கன்னா எனக்கு மகாராஷ்டிராவை கொடுங்க, மணிப்பூர் மாதிரி இடத்துக்கு போகாதீங்கன்ட்டு. அதுதான் ஒருத்தர் கட்டுரையில் எழுதியிருக்காரு, முதலவள் வந்து அமே ஆளுநராக போடுறாரா இல்லையானே சந்தேகம், இதை மகாராஷ்டிரா கொடுங்க மணிப்பூர் கொடுங்கன்னு இவரே பார்கெயின் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்ட்டு. ஆளுநர் ரவி அவர்கள் மாற்றப்பட்டால் உண்மையிலே தமிழ்நாடு மக்கள் பட்டாசு எடுத்து கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு தமிழர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர். எவ்வளவோ ஆளுநர்கள் வந்திருக்கலாம் தமிழ்நாட்டுக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்கோம், பர்னாலா வந்தார், நிறையா வந்திருக்காங்க. இப்படி ஒரு ஆளுநர் அப்படிங்கிற ஒருத்தர், அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு நமக்கு நிறைய ஐடியாக்களை வழங்கிய ஒரு ஆளுநரை நம்ம பார்க்க முடியாது. அந்த வகையில் ஆளுநர் அவர்கள் சௌகான் அவர்களை சந்தித்து நான் விவசாயம் சம்பந்தமாக பேசினேன் அப்படிங்கிறது பெரிய விவாத பொருளாக இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இவ்வளோ பெரிய சுகபோக வாழ்க்கை, இப்படி ஒரு ஸ்டேட்டு, ஏன்னா தமிழர்கள் ஒன்று இனம் உண்டு, தனியாக அதற்கு ஒரு குணம் உண்டுங்கிறாங்கல்ல. அவர் யோசிப்பார், நம்ம நிறையா மொக்கையான கருத்தெல்லாம் சொல்கிறோம், அதுக்கே நிறைய பேர் எச்ராஜாலாம் ஐயோ ஆளுநர் மாதிரி ஒரு அறிவாளி இல்லைப்பா, அவர் இந்த மடத்துக்கு போகிறது, அதாவது ஒரு சுற்றுலா சுற்றுலா சுற்றுலா.
எதை வேண்டுமானாலும் பேசலாம், என்ன வேணால் பேசலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கறத மீறி பேசலாம். இதுதான் இன்னைய ஆளுநருடைய வேலையாக இருக்கிறது. அதாவது அவர் பட்டமளிப்பு விழா நடத்தினாலும் பஞ்சாயத்து வருது, ஏதாவது விழாக்கு போனாலும் பஞ்சாயத்து வருது, இப்படி பல விஷயங்கள். ஏதாவது பஞ்சாயத்து நாயகனாக இருக்கிறார் ஆர் ரவி அவர்கள். அதனால் அவர் பேசுகிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறதா தோணும். அதுவும் டெல்லியில் இந்த நேரத்தில் முகாமிட்டிருப்பது போ என்ன நினைப்பாங்க, எதுக்கு முகாமிட்டிருக்கார் டெல்லியில், எல்லாம் மாற்ற போகிறாங்க. சௌகான் அவர்கள் பிஜேபி தலைவராக போகிற நிலைமைக்கு வந்துட்டார். இப்போ மோடி அமித்ஷா எதிர்ப்பையும் மீறி சௌகான் வரார். ஏன்னா மோடி அமித்ஷா சௌகானை கொண்டு வர விருப்பம் இல்லை, ஆர்எஸ்எஸோட விருப்பம். இப்போ சௌகான் அவர்களை சந்திப்பதன் விளைவாக ஆர்எஸ்எஸ்க்கு உண்மையான ஆள் நான். ஏன்னா மோடி அவர்களே உங்களுக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ் வந்து சுக இந்தியாவை கட்டமைத்ததில் ஆர்எஸ்எஸ்க்கு பெரிய பங்கு இருக்குன்னு சுதந்திர தின உரையில் பேசுகிறார். காரணம் என்ன? ஆர்எஸ்எஸ் தயவு இருந்தால் தான் பிரதமராக அவரே நீடிக்க முடியும். அப்படி இருக்கும்போது ரவி அவர்கள் எங்கே போய் பாயிண்ட்டை பிடிக்கணுமோ அங்கே பிடிக்கிறாரு. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. மற்றபடி ஆளுநர் அவர்கள் டெல்லி பயணம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பயணமாக மாற்றப்படுகிறது. தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொடுங்க. நன்றி, வணக்கம்.